வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சம்பவம் வைரலாகும் பட்சத்தில் அது கொலையாக இருக்கலாம், தற்கொலையாக இருக்கலாம், கஸ்டோடியன் கில்லிங்காக இருக்கலாம், இல்லை ஹானர் கில்லிங்காக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வைரலாகும் பட்சத்தில் அந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாகும் யூடியூப் வீடியோஸோட எண்ணிக்கை அப்படின்றது 100லேருந்து 250 சொல்லலாம். வீடியோஸ்க்கு போகிற வியூஸ் அப்படின்றது 3 மில்லியன்லேருந்து 10 மில்லியன் வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லலாம். வீடியோஸ்க்காக யூடியூப் தரப்புலேருந்து செய்யப்படும் பே அவுட் அப்படின்றது 10 லட்சம் ரூபாயிலேருந்து 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆகுதுன்னு சொல்லலாம். இந்த டேட்டாவெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி சம்பவங்களை சமுதாயம் எவ்வளோ தூரம் கண்காணிப்பாக கவனிக்குது அப்படின்றத நம்மளுக்கு புலப்படுது. என்னதான் இதெல்லாம் நடந்தாலுமே இதெல்லாம் ஒரு ரியாக்டிவ் மெஷர் தாங்க. ஒரு விஷயம் நடந்ததுக்கு பிறகாக அதை பற்றி பேசுறதும் கண்டனம் தெரிவிக்கிறதும் அனலைஸ் பண்ணுறதும் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ ஒரு விஷயம் நடந்ததுக்கு பிறகாக கோபமும் கண்டனமும் கருத்துக்களும் பதியும் அதே வேளையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கான முயற்சிகள் ஏதாவது நம்ம எடுத்தோம்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை உங்ககிட்ட, ஒரு டிபேட்டை உங்ககிட்ட ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பக்கத்தில் நடக்குது, நம்ம ஊர், நம்ம சொந்த ஊரில் நடக்கலாம், பக்கத்து ஊரில் நடக்கலாம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயத்தில் இந்த யூடியூபர்ஸ், பொலிட்டீஷியன்ஸ், பொதுமக்கள், அதிகாரிகள் இவங்க பெரிய துயர சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் ஸ்டெப் எடுத்தால் கூட அது பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் ஓக்கலாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இது அடுத்தவங்க யாரோ ஒருத்தர் இதை செய்யணும் அப்படின்னு போது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இது நல்லது தான். ஆனால் ப்ரோஆக்டிவாகவும் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சோம்னா நல்லதாக இருக்கும். ஏன்னா நம்ம சொசைட்டியில் மாதிரி க்ளோஸ்ட் ஐயோட வாழ பழகிட்டோம். அந்த கையில் மொபைல் வந்த அப்புறம் பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டிலலாம் என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் வைடு ஓப்பனாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த சம்பவங்கள்லாம் நம்மளுக்கு சொல்லுது. நம்ம கண்டிப்பாக நம்மளோட ரெகுலர் ஹேபிட்லேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குது, நம்ம சம்மந்தப்பட்டவங்களாம் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஓவர் கம் பண்ணுறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் செவி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோன்றதுனால இந்த கருத்தை உங்ககிட்ட ஒரு டிபேட்டாக ஓப்பன் பண்ணுறோம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க வருகிறோம். நன்றி, வணக்கம்.